எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோல ப்ரமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல அரோராவும் கமருதும் சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க. ஸோ அரோராவுக்கு அரோரா சைலண்டா சில விஷயங்கள் பண்றா. டைட்டில் கூட அடிக்கான்னு சொன்னவனே அரோராவுடைய மூஞ்ச பார்க்கணுமே. Is it title for me? Title balloon வியாபாரம் பண்றவனுக்கு லக்கா? பலூன் வியாபாரம் பண்றவனுக்கு இவ்வளோ பெரிய லக்கா அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வேற லெவல்ல. சரி வாங்க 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 வீடியோக்குள்ள வாங்க. ஸோ கமருதீனுக்கும் அரோராவுக்கும் ஃபைட்டு. கமருதீன் வந்து ஏதோ போர்டை போட்டிருக்கான், நாய் சங்கிலி மாதிரி. அந்த சைடு அரோரா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு போர்டை போட்டிருக்கான். சரியா, ரெண்டு பேர் வந்து போர்டை போட்டு நின்று பேசிட்டு இருக்காங்க. அதுல ஆதிரை சொல்றதா நீ கேட்குற அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பின்னி கிழங்கு எடுக்கிறான் நம்ம கமருதீன். எதுக்கு நீ ஆதிரை சொல்றதை கேட்குற? நீ நானும் ஃப்ரெண்டு தானே, நீ தானே என்கிட்ட முதல்ல பேச வந்த, நீ தானே எழுதி கொடுத்த பேசுறியான்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா கோவத்தோட வேற லெவல்ல வந்து கர்ஜிக்கிறேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுல உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, எப்படி கமருதீன்? அப்ப அரோரா டைட்டில் தானா? அரோரா அகோடா. ஏய், இந்த ஆதிரையும் பிரஜனும் சாண்ட்ராவும் உள்ள பண்ற கூத்து இருக்கே இப்ப. ஆதிரை வந்து எல்லார் மேலையும் வன்மத்தை கக்கிட்டே கிடக்கா. நீங்க ஒரு கேம் தானே ஆட வந்திருக்க, ஆ நீ வேற என்ன ஆட வந்திருக்க? உட்கார்ந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அது இது இது இவ அப்படி பண்ணா, அவ இப்படி பண்ணா, இவ இது பண்ணா, அவ அது பண்ணா, அவ இது பண்ணா. ஏமா நீ என்ன பண்ண முத எஃப்ஜே கூட? நீ ஏன் எஃப்ஜே கூட படுத்து பால் குடிச்சிட்டு இவ வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டு ஆடி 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 ஆடின்னு ஆடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கழுத்துல அந்த சங்கிலி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எதுக்காக போட்டிருக்காங்க, எந்த விஷயத்துல போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. ஆனாலும் வேற லெவல்ல போட்டிருக்காங்க. அதை நம்ம படிப்போம் எங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு. சரியா, ஒரே நிமிஷம் நான் ப்ரமோ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி அரோராவை நம்ம ஆளு ஆதிர டைட்டில் வின்னர்னு சொன்ன உடனே அவளுக்கு சும்மா கிளு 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 கிளுன்னு ஆயிடுச்சு.
Balloon call him as bastard to Aathirai. அதெல்லாம் நடக்கிறது தானே இந்த வீட்டில். இந்த வீட்டில் நியாயமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். சரியா? சரி, இப்போ நம்ம ப்ரமோக்குள்ள போகலாம். ம் எவன் பண்றான், எவன் யோசிக்கிறான்னு நான் சொல்றது. போமா, வாங்க பார்ப்போம்.
எல்லாத்துலயும் வந்து நீங்க கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. சாரி.
எல்லாத்துலேயும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ருதீன் வந்து கேட்குறாப்புல. ஓகே, என்ன கேட்குறாப்புல? எல்லாத்துலேயும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கேளுங்க.
எல்லாத்துலயும் வந்து நீங்க கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆ அவசியம் இல்லையா? ஏதோ ஒரு போர்டு போட்டிருக்கா, என்ன போர்டுன்னு பார்ப்போம். இருங்க, நான் அதை பார்த்து சொல்றேன் என்னன்ட்டு. I tried my best and gave my best but it's their opinion. அந்த போர்டோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா I tried my best and gave my best but it's their opinion அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது என்ன சொல்றான்னா, நான் பெஸ்ட்டை தான் கொடுத்தேன், நான் என்னுடைய பெஸ்ட்டை தான் கொடுத்தேன், ஆனா it's their opinion, எனக்கு வந்து இதை கழுத்துல பாட நாய் சங்கிலி மாதிரி தொங்க விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆதிரை போட்டிருக்கா, கமுருதீன் போட்டிருக்காங்க. ஓகேவா? வேற லெவலா? காலில் விழுறேன், காலில் விழுறேன் சொல்லி அரோரா காலில் விழுறேன். ஏய் கமருதீன் நோடா,
ஆதிரை தான் இப்போ உனக்கு எல்லாமே.
ஆதிரை தான் இப்போ உனக்கு எல்லாமே. நீ உன்னை டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டால ஆதிரை, அதனால ஆதிரையை வந்து நீ டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்கியா? எவ்வளவு கொழுப்பு எனக்கு உனக்கு ராஸ்கல். ஆ
இப்பதான் புரியுது அது உண்மைன்னு
ஆ இப்பதான் புரியுது அது உண்மைன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறேன்.
நீ சொன்னி
ஏங்க இவனுக்கு ஏதோ போட்டிருக்காங்க, இருங்க பாப்போம். Was not in winning team, முட்டை மேட்டர்,
நீ சொன்னியா?
முட்டை ஒற்றுமை இல்லை, வாஸ் not in team ஒற்றுமை இல்லை, தூக்கம் இல்லை, was not in winning team ஒற்றுமை இல்லை, தூக்கம் இல்லை, முட்டை மேட்டர், அவ்வளவுதான். இது வந்து அவன் போர்டில் இருக்கு. ஓகே, கமருதீனோட போர்டில் இருக்கு. உடனே அரோரா பாக்குறா, என்னடா இப்படி சொல்றானே ஒருத்தன் அப்படின்ட்டு.
என்ன?
ஆ உனக்கு அப்படி தோணுச்சுன்னா எதுக்கு நீ எவ்வளவு நேரம் என்கிட்ட பேசுற அப்படின்றா.
நீ தான் வந்து
நீ தான் நீ ஃப்ரெண்டா இருந்த, நீ தான் ஃப்ரெண்டா இருந்த, ஆ
பேசுன, பேச மாட்டியான்னு எழுதுல.
பேச மாட்டியா எழுதல, அதை வேற பண்ணிருக்க அந்த பலூனு. அட கேடு கெட்ட பலூனு, ஆ எப்படிப்பட்ட பலூனா இருப்பா பாருங்க. கம்பத்தை கூப்பிட்டு இருக்கா, வா பேசலாம், இரவு வரியா அப்படின்னு எழுதியிருக்கா. அட மூதேவி,
ஆதிரை உனக்கு பயப்பாடுல,
ஆஹ் ஆதிரை வந்து ஒரு டைட்டில் வின்னர் சொல்லுவானே, குளிருதா என்ன பார்த்து வெறுக்கிறியா,
அதனாலதான் நீ பேசுற.
அதான் இப்படி பேசுறேன்.
ஆதிரை யாரு?
ஆதிரை யாரு?
ஆதிரை யாரு?
ஆதிரை யாரு?
யாரு? யாரு அவ?
யாரு அவ? யார் அவ?
யாரு அவ?
ஐயோ அரோரா, ஐயோ மூஞ்சி மோதி. ஆதிரை வந்தா குழப்பத்தை முடிச்சிட்டா. என்னமோ என்னமோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா விளையாண்ட மாதிரி அந்த ஆதிரை எல்லாத்தையும் வந்து ஆ குற்றம் சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான். எங்க ப்ரோமோவை பார்க்கணுமா? இன்ஸ்டால இருக்கு, ட்விட்டர்ல இருக்கு. அதான் கேட்டுட்டு இருக்கீங்க எவ்வளவு நேரம். யோ ரிவ்யூ கேளுங்கய்யா. One and promo one and two ப்ரோமோல பார்வதி காணா நான் தூக்கிடுவாங்களாவா?
யாரு அவ?
ஸோ ஓகே, இதுல இருந்து பாருங்க என்ன தெரியுதுன்னா, ஆதிரை அந்த டைட்டில் என்னன்னு கொடுத்துருக்கால, அதுல இவ ஓவரா இதாகி இவ வந்து போயிட்டு ஆதிரையை பத்தி கேள்வி கேட்கறான், எதுக்கு நீ ஆதிரையை வந்து அவன் பேச்ச கேட்கற அப்படின்ட்டு. அப்ப உனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி கபடி சொல்லிப்பா போல தெரியுது. உடனே அவன் ஏறுறான். அப்ப இவ்வளவு நாள் வந்து என்கிட்ட வந்து கேட்டல, இப்ப எதுக்கு நீ திருப்பி சண்டை போடுற அப்படின்னு மாதிரி, அப்ப நீ தானே பேச கூப்பிட்ட அப்படின்றான். ஒண்ணும் கிடையாதுங்க, ஆதிரை வந்து உள்ள குடும்பத்தை பிரிச்சுட்டா, பதனி பதனி வேலையை பார்த்துட்டா, அவ்வளவுதான் மேட்ரு, மற்றபடி வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த ப்ரொமோல சொல்லுங்க. ஓகேவா? ஆதிரை ரீஎன்ட்ரி வேஸ்ட், ஒரு வெங்காயம் பண்ணல உள்ள வந்து சும்மாவே தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காளா? ஆமா, அப்படிதான் பண்ணுவா. இந்த ப்ரோமோ யூடியூப்ல வரலையா? யூடியூப்ல வரல, ட்விட்டர்ல பாரு போய். இது என்ன பெரிய விஷயம்? அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து கத்திட்டு இருக்கீங்க ப்ரொமோட் வரலன்ட்டு? ட்விட்டர் இருக்கு, இன்ஸ்டா இருக்கு, விஜய் டிவில போய் பாருங்களேன். லைவ்ல ஃபைட்டா? என்ன ஃபைட் லைவ்ல பாப்போம்.
உன்னை தப்பு சொல்லலமா, உன் விஷயத்துல தப்பு சொல்லல.
ஐயோ, இதெல்லாம் ஒரு ஃபைட்டா? ஆ, ஏன் நீங்க லைவ்ல இங்க கமெண்ட் பேசிட்டு இருக்கும்போது, ப்ரொமோ பேசிட்டு இருக்கும்போது கமெண்ட்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டேன். சும்மா உட்காந்துக்கிட்டு. ஸோ ஆதிரை எதுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து உள்ள வந்தோமோ அதற்கான வேலையை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டா அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. So that is very very good. அதை நான் பாராட்டுகிறேன். ஓகே, ஸோ உலக உத்தமி டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே யாரோ சொன்னாங்க டைட்டில் வின்னர் அவளை, இருங்க வரேன், கடைசி யாரும் பேசுனா எவ்வளோ சொன்னாலே title winner Aathirai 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 title winner உடனே அரோரா அங்கதான் நான் ரெண்டு வாரத்துல பலூன் வித்துட்டு போலான்னு பார்த்தேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம். சரி, பாருக்கு என்னங்க ட்ரெஸ் இது? நான் போன வீடியோ பார்த்தேன். ஆ, நான் ஒண்ணு சொல்லவா? பார்வையை அதெல்லாம் எவிட் பண்ணிருங்க. கேடு கெட்டத்தனமா இருக்கு. ஏன் ஸ்டைலா? அவன் என்னன்னா ட்ரெஸ்ஸு அரோரா உள்ள பாத்ரூம் போய் தான் மாத்தணும். என்ன பண்றா தெரியுமா? இங்க பாருங்க, பிக் பாஸ் கேமரா பாத்துட்டு இருக்கு. என்ன ஃப்ரீ ஷோவா? நாங்க உங்ககிட்ட போட்டிருக்க நானூறு ரூபா சப்ஸ்கிரைபர் இல்ல, நானூறு ரூபாய் அறுநூறு ரூபா போட்டிருக்க சப்ஸ்கிரைபர் கிடையாது. எங்களுக்கு வேணும்னு கேட்கறதுக்கு காட்டுற மூஞ்சி முகரையும் பாரு. ட்ரெஸ் கூட பரவாயில்லையா? சை உமாஜோதி வெக்கமா இல்ல உங்களுக்கு? உமாஜோதி வெக்கமா இல்லையா? இனி போய் போட்டிருக்கிறது பாருங்க போய். அப்ப ஒரு வட்டம் சொல்லிருங்க எல்லாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு பேர் டைட்டில் ஒன்று, பேப்பர் ரவுடி பிரஜன், ஆபாச அறிகுறி அரோரா, அடுத்து ஆட்டக்காரி ரம்யா. ஏஆர்எம் கான்செப்ட் வரப்போகுது, வரப்போகுது. எழுதி வச்சுக்கோங்க. எல்லாம் நோட் எடுத்துக்கிட்டீங்களா? நோட் எடுத்துக்கிட்டீங்களா? எழுதிக்கோங்க, எழுதிக்கோங்க. ஏஆர்எம் கான்செப்ட் நடக்க போகுது, நடக்க போகுது. எல்லாம் நீங்க பார்க்க தான் போறீங்க, பார்க்க தான் போறீங்க. இன்னொன்னு எழுதிக்கிறீங்களா? இன்னொரு பேரையும் ஸ்ரீதேவி, இன்னொரு பேர் எழுதிக்கலாமா? அமித் பார்கவ்னு எழுதிக்கோங்க. ஏன்னா அமித் பார்கவ்ல ஏ இருக்கு. ஆதிரை கூட எழுதிக்கோங்க, ஏ இருக்கு. அரோரா கூட எழுதிக்கோங்க, ஏ இருக்கு. ரம்யா கூட எழுதிக்கோங்க, ஆர் இருக்கு. வேற லெவல். எம்மு தான் யாருமே இல்லைல்ல. பிரஜன், அரோரா, ஆதிரை, ரம்யா, அமித். எழுதி வச்சிட்டீங்களா? பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நல்லா அடிக்கோடிடுங்க, அடிக்கோடிடுங்க, அடிக்கோடிட்டு எழுதி வைங்க. மைனாவா ப்ரோ? பாரு தான் டைட்டில் வின்னர் ப்ரோ, ப்ளீஸ். ஏமா அவளை இந்த வாரம் எடிட் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்றாங்க, நீ டைட்டில் வரைக்கும் போயிட்ட. ஆ?
அவளை இந்த வாரம் எவிக் பண்றதுக்கு வச்சிருக்காங்களாம். டைட்டில் வரைக்கும் போயிட்டா இன்னும் அவ்வளவு நாள் போவா. நீங்களும் உங்க பிக் பாஸும் டைட்டிலுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னதும் அரோரெல்லாம் பேசுறான். ஆமாமா டைட்டிலுக்கு சான்ஸ் இருக்குன்னு அந்த அம்மா வந்து ஓ இனிமேல் என் கேம பாடுறா, இனிமேல் எங்க கேம் பாடுறா அப்படின்னு. ப்ரொமோ ப்ரொமோ ஒன்னை பத்தி சொல்லவா? அது நான் இன்னொரு வீடியோல போடுறேன் கிஷோர். இது ப்ரொமோ டூ பத்தி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை வந்து கொளுத்தி விட்டதை கம்ருதினால் தாங்க முடியல. அரோராட்ட கேட்கும்போது நீ எல்லாம் என்ன ஃப்ரெண்டா, நீ எதுக்கு பேசினன்றான், நீ தான் நீ முதல் பேசினன்றான். ஆதிரை யாரு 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 அப்படின்னு சொல்லி சண்டை போடுறேன். அவ்வளவுதான் மேட்ரு, வேற ஒரு வெங்காயம் இல்லை. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு போகுது இந்த கேம் அப்படின்னு சொல்லிட்டு. வினோத் ஆதிரை திட்டா, விக்ரம் மார்க்கிங் பத்தி பேசல, அதெல்லாம் பேச மாட்டான். ஏன்னா வினோத்துக்கு தான் ஓட்டு இருக்கு. அவளை அடிச்சாதான் நெகட்டிவ் ஓட்டு அவளுக்கு விழும். புரியுதா? இது ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க அது. She is good bro. Promo two எனக்கு வியூ ஆகலைன்னா முத இருந்து பாருங்கம்மா வீடியோவை, முத இருந்து வாங்கம்மா. வந்த உடனே ப்ரொமோ என்ன இருங்க, இன்னும் வரலையா? இன்ஸ்டால வந்துருச்சு, யூடியூப்ல வந்துருச்சு, எல்லா இடத்துலயும் வந்துருச்சுமா. ஸோ போட்டா போட்டா கொளுத்தி போட்டா நம்ம ஆதீரா ஆதீரா இன்னைக்குதான் உருப்படியா பண்ணியிருக்கா, சீக்கிரம் சீக்கிரம் ஏதாவது பண்ணி தோல மூதேவி. ஆமா ப்ரோ, பார்வை எவிக் பண்ண போறாங்களா? ஓ சவுதியில இருக்கீங்களா? ட்விட்டர் கிடையாதோ? சரி வெயிட் பண்ணுங்க அப்போ. ம் வெயிட் பண்ணி பாருங்க. பெருசா அந்த ப்ரோமோலாம் இல்ல, அப்படி பயங்கர ப்ரோமோலாம் கிடையாது, அது waste. So don't worry, don't worry guys, okay, don't worry, enjoy the promo. பாரு வினோத் டைட்டில் என்ன தெரிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் டார்கெட் வினோத் தான். ஆமா, ஸோ அவங்கள தூக்குனாதான் இந்த லூசு பேர்ல இருக்காங்க பாருங்க, பிரஜன் சாண்ட்ரா. என்னமோ இவங்க ரெண்டு பேருக்கு தான் வாழ்க்கை இருந்த மாதிரியும், என்னமோ இவன் ஒருத்தனுக்கு தான் படம் நடிக்காம ஓடின மாதிரியும், என்னமோ சாண்ட்ரா இவ ஒருத்தி தான் இவ சாண்ட்ரா பிரஜனுக்காக நின்ன மாதிரியும், ஆஹ் அவங்க போடுற சீன் இருக்கு பாருங்க. ஐயோ நீ டைட்டில் வின் பண்ணாலும் சரி, நான் டைட்டில் வின் பண்ணாலும் சரி, எனக்கு அது பிரச்சனை கிடையாது, நம்ம எப்படிலாம் சந்தோஷமா இருக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றத பாருங்க. ஐயோ டேய் யாரா நீங்க, யார் நீங்க? ஆ வேணும்னா அஞ்சு பத்து போட்டு தரோம், அதுக்காக இப்படிலாம் பிச்சை எடுக்க வரான்டா டைட்டிலுக்கு. கேம் விளையாடலாம் முத ரெண்டு பேரும் மூஞ்சி மோதையும் பாரு. அதை பத்தி எல்லா டீட்டெயில் ரிவ்யூ அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரியா? யாரு ப்ரோ இன்னைக்கு விட்டா? ஏய் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் யார், நாளைக்கு சொல்றேன். ஆனா நியூஸ் வந்து ஒரு பெரிய விக்கெட் போயிருக்கு. லைக் போடுங்க வீடியோவுக்கு, லைக் போட்டு கிளம்புங்க.